Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம செல்வத்தை கொட்டி கொடுக்கும் thingalkilamai somavara pradhosam. இந்த மந்திரத்தை சொல்லி இந்த பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுங்கள். சிவன் செல்வத்தை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை தான் சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சோமவார பிரதோஷத்தன்று சிவபெருமானை வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பெரும் செல்வம் கிடைக்கும். சிவபெருமான் செல்வத்தை வாரி வழங்குவார். செல்வம் மட்டும் கிடையாது, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி பெருகுவதற்கு என்னெல்லாம் உங்களுக்கு தேவையோ அது அத்தனையுமே இந்த திங்கட்கிழமை பிரதோஷத்தன்று நீங்கள் சிவனை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சோமவார பிரதோஷத்தன்று நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்தையும் ஒரு பிரசாதத்தை நீங்கள் எல்லாருக்கும் கொடுப்பதன் மூலம் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களையும் இன்னைக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சோமவார பிரதோஷம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 3ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த சோமவார பிரதோஷமாக வருகின்றது. திங்கட்கிழமை அப்படின்னாலே சந்திரனுக்கு உரிய ஒரு அற்புதமான நாள். நம்ம சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அவர் தலையிலேயே அந்த சந்திரனின் மூன்றாம் பிறையைத்தான் சூடியிருப்பார். சந்திரனை தொடர்ந்து வழிபடும் பொழுது நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த திங்கட்கிழமை சந்திரனுக்கு உரிய நாளில் இந்த பிரதோஷம் வந்துச்சு அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அதை தவற விடாதீங்க. அந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிவனின் அருளோடு அந்த சந்திரனின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். செல்வம் சேரும். செல்வத்திற்கு உரிய ஒரு அற்புதமான பிரதோஷம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சோமவார பிரதோஷம் தான். இப்போ இந்த பிரதோஷத்தன்று நீங்கள் விரதம் இருக்கிறவங்க விரதம் இருக்கலாம். விரதம் இல்லாமல் சைவ உணவாக எடுத்துக்கொண்டு நீங்கள் சிவனை வழிபடலாம். வெறும் பால் பழம் எடுத்துக்கொண்டும் நீங்கள் வழிபடலாம். உங்களுடைய இஷ்டம்தான். உங்கள் உடல்நிலையை பொறுத்து நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கிறீங்க. சிவன் கோவிலுக்கு அந்த பிரதோஷ நேரத்தில் போங்க. அந்த சிவனுக்கு அங்கே அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். உங்களால் முடிஞ்ச அந்த அபிஷேக பொருட்கள் என்ன உங்களால் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. வில்வ இலை வாங்கி கொடுங்க. அதே போலவே அந்த நீல சங்குப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. நீல நிற சங்குப்பூ ரொம்பவே விசேஷமானது பிரதோஷ வழிபாட்டிற்கு. அது கிடைச்சா நீங்கள் கண்டிப்பாக ஒரு பூ வாங்கி நந்தி மேலேயோ சிவபெருமான் மேலேயோ நீங்கள் வச்சு பாருங்கள் பிரதோஷத்தன்று. அது சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இப்போது நம்ம இந்த பிரதோஷத்தன்னைக்கு நம்ம ஒரு பிரசாதம் செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க ஒரு மந்திரத்தை சொல்லி அப்படின்னு சொன்னோம். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் சோமாய நமக, ஓம் சோமாய நமக அப்படின்ற இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்லி எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. நீங்கள் அந்த பிரசாதத்தை வீட்டில் தயார் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அல்லது கோவில்லையுமே இந்த பிரசாதம் தயார் பண்ணுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு நிச்சயமாக அந்த பிரசாதத்தை தயார் பண்ணுவாங்க. அதுக்கு உங்களால் முடிஞ்ச அந்த பழங்கள், வெல்லம், நெய், தேன் இதெல்லாம் நீங்கள் கல்கண்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அல்லது வீட்டிலேயே நீங்கள் இந்த பிரசாதம் அந்த பஞ்சாமிர்தத்தை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் சிவன் கோவிலில் கொடுத்து நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணி அதை வந்து வாங்கி பிரசாதமாக உங்கள் கையாலேயே பக்தர்களுக்கு கொடுக்கும் பொழுது உங்கள் வீட்டில் வந்து செல்வம் வந்து பல மடங்கு பெருகும். அந்த பண பிரச்சனைகள் நீங்கும், கடன் பிரச்சனைகள் நீங்கும். அந்த பஞ்சாமிர்தம் எவ்வளவு எத்தனை இனிப்பான பொருட்கள் சேர்ந்து அது அந்த தித்திப்பை வந்து தருகின்றதோ அதே போல் இதை இந்த மாதிரி நீங்கள் செய்வதன் மூலம் பக்தர்களுக்கு, சிவபக்தர்களுக்கு கொடுப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையுமே அந்த இனிமையாக மாற்றுவார் சிவபெருமான். அந்த செல்வத்தை வந்து வாரி வழங்குவார். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பண பிரச்சனைகள் நீங்கும். மிகப்பெரிய ஒரு யோகம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இந்த பஞ்சாமிர்தத்தை நீங்கள் பக்தர்களுக்கு இந்த பிரதோஷத்தன்று கொடுப்பதன் மூலம் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத அந்த ஒரு மகிழ்ச்சி வந்து உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து செய்யுங்க. இந்த அற்புதமான சோமவார பிரதோஷத்தன்று நம்ம சொன்ன இந்த ஓம் சோமாய நமக அப்படின்ற மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. இதை வந்து கோவிலுக்கு போகிறவங்க இந்த மாதிரி செய்யலாம். நாங்கள் கோவிலுக்கு போக சூழ்நிலை இல்லை அப்படின்றவங்க நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி தயார் பண்ணி உங்கள் பூஜை அறையில் அந்த 4:30 to 6 வந்து அந்த பிரதோஷ காலத்தில் விளக்கேற்றி சிவபெருமானை நினச்சி அதை வந்து பூஜை அறையில் அந்த படைச்சிட்டு அந்த பஞ்சாமிர்தத்தை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாலும் நிச்சயமாக இதே பலனை வந்து உங்களுக்கு கொடுப்பார் சிவபெருமான். அதனால் நீங்கள் வீட்டில் செய்கிறீங்களோ அல்லது கோவிலில் செய்கிறீங்களோ இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது இந்த thingalkilamai somavara pradhosamத்தை தவற விட்டுறாதீங்க. ஒரு அருமையான பிரதோஷம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை போக்கக்கூடிய பிரதோஷம், பண பிரச்சனையை போக்கக்கூடிய பிரதோஷம், செல்வத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த பிரதோஷத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த சிவனின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சந்திரனின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் நம சிவாய. இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். Thank you.